நம்முடைய ஆரோக்கியசாமி அழைப்பின் பேரில் இன்னும் நீண்ட நேரம் உரையாற்றுகிற வாய்ப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படிக்கணுங்கிறதுக்காக நடத்திக்கிட்டு இருக்கோம். அது ஏதோ திமுக ஆட்சியில தளபதி ஆட்சியில மட்டும்தான் செய்யற மாதிரி ஒரு தவறான பிரச்சாரத்தை ரெண்டு நாளா பேசிக்கிட்டு இருந்தாரு. மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக கோவில்ல இருக்க நிதியில இருந்து எடுத்து ஆரம்பிச்சு தப்புன்னு பேசினார். அத உடனே நீங்களே அது
முன்னாள் முதலமைச்சர் அந்த அம்மையார் நூத்தி பத்தின் விதியிலே அறிவிக்கப்பட்ட கண்ணுடையாம்பட்டி, சமுத்திரம், பெரியப்பட்டி பாலங்கள்லாம் அறிவிக்கப்பட்டு செயலிழந்து போய் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் சட்டமன்ற உறுப்பினராகி பெரியப்பட்டி பாலத்தை போட்டு கொடுத்துருக்குறேன். இப்போ அடுத்த வாரம் கண்ணுடையாம்பட்டி பாலம், சமுத்திரம் பாலமெல்லாம் அடிக்கல் நாட்ட தயாராக இருக்கிறோம். இது இதுக்காக வேண்டி போராடி இருக்கிறது எப்படின்னாக்கா, இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் என் வாயை திறக்கும் போதெல்லாம் ஸ்ரீரங்கம் தொகுதினாக்கா என்னை மூடி கண்ணை மூடி சொல்வேன், கண்ணுடையாம்பட்டி, சமுத்திரம், பெரியப்பட்டி, கண்ணுடையாம்பட்டி, பெரியப்பட்டி, சமுத்திரம். இந்த ஊ ஊர் வெறும் நான் நினைக்கிறேனோ இல்லையோ அது என் வாயில தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த மூணு பாலங்களையும் இந்த ஆண்டிலே கட்டி கொடுப்பேன்னு அஞ்சு அந்த ஐந்து ஆண்டு காலத்துக்குள்ள இந்த மூணு பாலத்தையும் கட்டி கொடுப்பேன்னு சொன்னேன். யாரும் நம்பலை. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் அந்த அம்மையார் ஜெயலலிதாவே சொன்னாங்க, அவங்களாலே செய்ய முடியல, ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ இருக்கார் எப்படி செய்வார்? நான் செய்தேன்.
முன்னேற்ற கழகம் இருநூறு இடத்துல ஜெயிக்க போகுதுன்னு நம்முடைய தளபதி எப்படி சொல்ல இருக்காங்க. மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த அரசாங்கம் தருது, உங்களுடைய உரிமை தொகைன்னு சொன்னார், உதவித்தொகை.
சொல்றாங்க. தமிழ்நாடு அரசுடைய முதலமைச்சர் உன் பின்னாடி இருக்காரு. நான் முதல்வன்கிற ஒரு மகத்தான திட்டத்தை தீட்டி இன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு கனவை, கல்வி கனவை. வேலைக்கு போற ஆம்பளைக்கு லீவ் இருக்கு, ஆனா வீட்டில் குடும்ப தலைவியாக குடும்பத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் ஒட்டுமொத்த இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகள் எல்லாம் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்து விட்டு கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்துல கொடுத்த அந்த பிள்ளைக்கு மட்டும் நூறு ரூபாய் கொடுக்கிற கேட்பானா கேட்க மாட்டான். தமிழ்நாட்டுடைய தந்தை என்கின்ற முறையில் தமிழ்நாட்டுடைய ஊர் அல்ல, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திமுக வெல்லும் என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன்.
இப்பார்வையாளர் திருவரங்கம் தொகுதியினுடைய பொறுப்பாளர் சந்திரசேகர் அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, வருகின்றிருக்கின்ற கட்சியை அடமானம் வைத்தவர் பிஜேபியோடு சேர்ந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்முடைய கூட்டணி நம்முடைய கூட்டணி கிட்ட கடந்த எட்டு தேர்தலாக நம்முடைய தலைவர் அவர்கள் எட்டாண்டு காலமாக இந்த கூட்டணியை பிரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதோடு இப்போது புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார் தமிழ்நாட்டிலே. அவர் வருகிற போதே ஆரம்பித்து ஓராண்டு காலத்தில் நான் தான் அடுத்தது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். நீண்ட காலம் அமைச்சர் பொறுப்பில் இருந்தவன், இப்போது இருந்த கஷ்டம் போல் எந்த காலத்திலும் அரசாங்கத்துக்கு கஷ்டம் வந்ததில்லை. ஒருபுறம் பொறுப்பேற்ற போது அதிமுகவினுடைய நிர்வாக சரியில்லாத காரணத்தால் நிதி நிலைமை மோசமாக இருந்தது. கொரோனா வந்துவிட்டது. பொறுப்பேற்றவுடன் கொரோனா வந்துவிட்டது. ரெண்டாண்டு காலம் கொரோனாவுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. ரெண்டாண்டு காலத்திற்கு பிறகு ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு தருவதில்லை. நூறு நாள் வேலை திட்டம், அதற்கு நிதியும் சரியாக தருவதில்லை. பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு அதற்கு நிதியை இரண்டாயிரம் கோடியை நிறுத்திவிட்டார்கள். குடிநீர் திட்டம், எங்களுடைய ஜல்ஜீவன் திட்டம், அதற்கும் தர வேண்டிய பணமே மூவாயிரத்தி ஐநூறு கோடி நமக்கு தர வேண்டி இருக்கிறது. இந்த ஆண்டு புதிதாக நாலாயிரம் கோடி தர வேண்டியிருக்கிறது. ரெண்டையுமே குடிநீர் திட்டத்துக்கு பணம் தரவில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு முறையும் போராடி போராடி தான் ஒன்றியத்திலிருந்து மத்திய அரசு ஒன்றிய அரசிலிருந்து நாம் நிதியை பெற வேண்டியிருக்கிறது. இவ்வளவு நிதி நெருக்கடி இடையிலேயும் இன்றைக்கு எல்லா விதமான பணிகள், ஒவ்வொரு நகராட்சி துறை என்றால் ஒவ்வொரு துறையிலும் கிட்டத்தட்ட மற்ற மாநிலங்களை காட்டிலும் மிக சிறப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர் செயலாற்றி காட்டியிருக்கிறார்கள். அதோடு நிதி நெருக்கடி மத்தியிலே தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு மகளிருக்கான உரிமை தொகை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு வழங்கியிருக்கிறார். இலவசமாக நம்முடைய தாய்மார்கள் பணிக்கு செல்கிற போது அது